இந்த பொண்ணு கிரவுண்ட்ல படுத்துக்கிட்டு எல்லாருக்கும் ஆள் இருக்கு, நமக்கு மட்டும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவளோட கையில ஒரு நேம் கிரியேட் ஆகுது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இவங்க ஊர்ல உள்ள பதினெட்டு வயசான பொண்ணுங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க வருங்கால ஹஸ்பண்டோட நேம் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிரும். இவளுக்கும் வேற எந்த பையனும் ப்ரொபோஸ் பண்ணாதனால ரொம்ப நாளா கமிட் ஆகாம இருப்பா. அதனால இந்த நேமுக்காக தான் வெயிட் பண்ணிருப்பா. இது வந்த உடனே சோசியல் மீடியால தேட ஆரம்பிச்சிருவா. இவ ஃபர்ஸ்ட் தேடின சோசியல் மீடியால ஒரு ரிசல்ட் இருக்காது. அதுக்கப்புறம் வேற ஒரு ஆப்ல போய் தேடும் போது அதே நேம்ல நிறைய ஐடி வர்றதுனால இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அதனால கன்ஃபியூஷன் ஆயிடுவா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஒரு வழியா எப்படியோ அவனை கண்டுபிடிச்சி நேர்ல போய் பார்த்தா அவன் வேற பொண்ணோட நின்னுட்டு இருப்பான். மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்தா கரெக்டா அவன் தான், அவன் வேற பொண்ணோட கமிட் ஆயிருப்பான். அதுக்கப்புறம் இவன் அவன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட போய் இவனோட பேரு என்னோட கையில தான் கிரியேட் ஆயிருக்கு, அதனால இவன் என்னோட ஆளுன்னு சொல்லிட்டு அவ கூட சண்டைக்கு போயிட்டு இருக்கா. இவன் கூட இருந்த பொண்ணு இந்த ஊரோட பெரிய பிசினஸ் மேனோட பொண்ணு. அதனால இவளோட ஃப்ரெண்டு அது பெரிய பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு இவளை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறா. ஆனா இவ அவன் எங்க போனான்னா அவன் பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருப்பா.